ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து ஸ்கூலுக்கு வேக வேகமாக ரெடி ஆகினே இருக்கிறா. வேன் பார்த்தீங்கன்னா வேன் வந்துடுச்சு. அதனால் வந்துட்டு அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக ஓட்டுறாங்க. எப்படி பார்த்தாலையும் காலை டைமில் வந்து பார்த்தீங்கன்னா டைம் ஆகிடுது.
தண்ணி குடிச்சுக்கோ.
நகூர்பா. புரியல.
சரியா நட
ம் ம் பாய் சொல்லுங்க.
பாய் கதிருக்கு பாய் சொல்லிடு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வேன் கிளம்பிடுச்சு, வேன் போயிடுச்சு. மீண்டும் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் 5 மணி ஆகிடும் வரத்துக்கு. செடிக்கு தண்ணி ஊற்றலையாப்பா? மாங்காய் செடிக்கு தண்ணி ஊற்றலையா? ஆ
அதை இழுத்து கட்டு அண்ணன் ஏசுறான்.
மாங்காய் செடி பார்த்தீங்கன்னா ஐடியா வர மாட்டேங்குது. இது ஹைட் போக மாட்டேங்குதும்மா. சே ஏ விடு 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 விடு, ஆட்டாத விடு. செடி எதனா ஏதா போகுது. ஹைட் ஆக மாட்டேங்குது ஆனாப்பா. அப்பா.